Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு ரோட் சைடு ஒரு லேண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 9.5 சென்ட். இந்த லேண்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 4 முக்கு ரோடு பக்கத்தில் இந்த லேண்டு வருது. அதே மாதிரி வந்து இந்த லேண்ட்லேருந்து ஒரு 500 அடியிலே பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு வந்து 4 லேஅவுட் இருக்குது. பிளாட்டு புதுசாக பிளாட்டு போட்டு சேல்ஸ் ஆகி அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு லொக்கேஷன், நல்ல டெவலப்பிங் ஏரியா. இது வந்து 2 டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஸோ மொத்தம் 9.5 சென்ட்டு 2 டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஸோ அதுவும் அட்வான்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்குது. ஸோ இது பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, அது வீடியோவில் கேப்சர் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி வந்து சர்ச் இருக்குது கொஞ்சம் ஒரு 1000 டிஸ்டன்ஸில். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ இந்த லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு வந்து Thengamputhoor க்கு போகலாம், அதே மாதிரி வந்து மேலகிருஷ்ணபுதூருக்கு போகலாம், சின்னடஞ்சர் விலைக்கு போகலாம், நயனாபுதூர் போகலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆக்சஸ் கனெக்டிவிட்டியும் வந்து நல்லா இருக்குது. இது வந்து நீங்கள் நாகர்கோயிலேருந்து வந்தீங்கன்னாக்கி நாகர்கோயிலேருந்து பீச் ரோடு, NGO Colony, அதுக்கப்புறம் கோயில்வளை, அதுக்கப்புறம் காட்டுவளை. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லேண்டு. ஸோ உங்களை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இடத்த காணிக்கலாம், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.